ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ விழும்போதெல்லாம் தாங்கி பிடிக்கவும், நீ மனம் உடையும் போதெல்லாம் தட்டி கொடுக்கவும், தனியே நீ அழும் போதெல்லாம் உன் கண்ணீரை துடைக்கவும் உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். நீ எதற்கும் கவலைப்படாதே. இந்த அப்பா உனக்காகவே வந்திருக்கிறேன். உன்னுடைய அன்பையும் உன்னுடைய உழைப்பையும் பிறர் தவறாக பயன்படுத்தி கொண்டிருக்கின்றனர். அதை நீ அறிந்தபோது எவ்வளவு வலியை நீ துடைத்தாய், எவ்வளவு பிரச்சனைகளை எல்லாம் சந்தித்தாய். அதற்கான பலனை அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றனர். கவலைப்படாதே. அவர்கள் உன் கர்மாக்களையும் பாவங்களையும் அனுபவித்து உன் கர்ம வினைகளை விரைந்து முடிக்கவே அவ்வாறு செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த சமயத்தில் உனக்கு வருத்தம் அளித்தாலும் அதை பெரிதாக நீ எடுத்துக்கொள்ளாதே. உன் கர்ம வினைகள் குறைகிறது என்று நிம்மதி பெருமூச்சுக்கொள். எந்த சூழ்நிலையிலும் இழந்து போனதையும் தொலைத்து விட்டதையும் எண்ணி நீ கவலைப்படவே வேண்டாம். ஏனென்றால் நடப்பவை யாவும் நன்மைக்கே என்ற நம்பிக்கையுடன் உன் லட்சியத்தை நோக்கி நீ முன்னேறிக்கொண்டே போக வேண்டும். எல்லாமே நன்மைக்கே என்று சொல்கிறீர்களே, ஆனால் என்னுடைய வழிகள் அப்படியேதானே இருக்கின்றது. எந்த நன்மையும் என் வாழ்க்கையில் நடக்கவில்லை என்றுதானே உன்னுடைய மனக்குமுறல். கொஞ்ச நாள் போரு, வேண்டுதல் நிச்சயம் பலிக்கும். என் முன்னால் நீ தீபமேற்றி உன்னுடைய வேண்டுதலை வைத்தாய். என் காலடியில் நீ விழுந்து அழுதாய். அப்படி இருக்கும்போது உன்னுடைய வேண்டுதலை நான் நிறைவேற்றாமல் போவேனா? நிச்சயம் பலிக்கும். நீ அனுபவிக்கும் துயரங்களையே பெரிதாக நினைத்து கொண்டு போராடி கொண்டிருக்கின்றாய். அப்படியே உன்னுடைய வாழ்க்கையில் பாதி காலத்தையும் நீ ஓட்டுவிட்டாய். மீதி இருக்கும் காலத்தையாவது நீ சந்தோஷமாக அனுபவிக்க வேண்டுமென்றால் நான் சொல்வது போலவே நீ செய்துவிடு. அது உன்னை தாக்காமல் இருக்கவே நான் இங்கு போராடி கொண்டிருக்கின்றேன் என்பதையும் நீ நம்ப வேண்டும். அதனால்தான் நான் அடிக்கடி கூறிக்கொண்டிருக்கின்றேன், என்னுடைய குழந்தை நன்றாக இருக்க வேண்டும் என்பதே என்னுடைய எண்ணம். முடிந்தவரை முடிந்தவரை எல்லோருக்குமே நீ நல்லது மட்டுமே செய். எதற்கும் நீ பயப்படாதே. நான் உன்னுடைய அப்பா உன் கூடவே இருக்கும்போது நீ எதற்கும் பயப்படக்கூடாது. உன் குடும்பத்தில் ஒருவனாக நான் இருந்து கொண்டே இருப்பேன். இன்பம் துன்பம் என்று மாறி மாறி வந்தாலும் எல்லா நேரத்திலும் உன் கைப்பிடித்து நான் நடந்து கொண்டே இருப்பேன். இன்று இருப்பது நாளை மாறிவிடும். ஆகையால் இன்றைய துன்பத்தைக் கண்டு நாளை வரப்போகும் இன்பத்தை இன்றே நீ தொலைத்து விடாதே. நீ மனம் கலங்காமல் இரு. உனது நலனை விரும்புகின்ற நான் உனக்கு நன்மையை மட்டும்தான் செய்வேன் என்பதில் நீ உறுதியான நம்பிக்கையோடு இரு. கவலைப்படக்கூடவே கூடாது என்று பல முறை நான் சொல்கிறேன். நான் இருக்கின்றேன். என்றுமே எங்கெங்கும் எப்போது போனாலும் எங்கு சென்றாலும் நான் உன்னோடு உன் அருகிலேயே வந்து கொண்டிருப்பேன். நல்லது நினை. உன் வாழ்வில் நல்லது நடக்க காத்து கொண்டிருக்கிறது. நல்லது செய், நல்லது நடந்து கொண்டே இருக்கும்.